யாரப்பா தேசத்தில் அமர்ந்திருப்பது?
என்னை யார் என்று கேட்கிறீர்களே? எங்கோ கேட்ட குரல் போல் தெரிகிறது. ஆளை பார்க்க ஆசையாக இருக்கிறது. எதிரியின் வானப்பட்டு என் கண்கள் இரண்டும் பஞ்சடைந்து கிடக்கிறது. என்ன செய்வேன்? நேத்திரம் தெரியவில்லையே.
ஆளை பார்க்க வேண்டும் என்று ஆசையாக இருக்கிறது.
ஆசையாக இருக்கிறது.
அப்படி என்றால் உன்னுடைய ஊமை கண்ணை நீக்கி ஞான கண்ணை தருகிறேன். நன்றாக பார்.
ஸ்ரீகரி மாதவனே, உன்னை சேவித்தேன் பரனே. கண்ணால் கண்டேன் கருணாகரனே, காட்டி தருவாய் இந்த வேளையே. யாருக்கும் காட்டாத கருடவாகன தரிசனத்தை காண்பிக்க வந்த கருணாகர கடவுளே, இதுவோ புண்ணிய மாதம், மார்கழி திங்கள், தனுர் மாதம் ஆனதால் இன்னும் என் உடம்பில் ஏதாவது எதிரியானவன் அம்புபட்டு உடம்பெல்லாம் சல்லடை போல் துளைத்திருக்கிறது.
அண்ணா, ஏய் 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 ஏய்
என் உடலில் இருந்து இந்த உயிரானது அகலவில்லை.
ஏய்
அதனால் சாலோபே சாமீபே சாரூபே சாயுச்சம் என்று சொல்லக்கூடிய நான்காம் பதம் சொர்க்க பதம். சொர்க்க பதத்திற்கு மேலான பதம் வைகுந்த பதம். அப்படி சொல்லக்கூடிய வைகுந்த பதத்தை அருள வேண்டும் ஆண்டவா.
கர்ணனுக்கு எவ்வளவு ஆசை பாத்தியா? வைகுந்தத்துல இடம் வேண்டுமா கர்ணனுக்கு?
ஏன் ஐயா எனக்கு இடம் கிடையாதா?
கர்ணா, உனக்கு வைகுந்தத்தில் இடம் கிடைக்காது கர்ணா.
ஏன் சுவாமி?
ஏனென்றால் தானமோ முப்பத்தி ரெண்டு தானம் உள்ளது. ஆனால் இதுவரை நீ முப்பத்தி ஒரு தானம் தான் செய்திருக்கிற.
ஒரு தானோ
இன்னும் ஒரு தானம் அன்னதானம் என்பதை நீ செய்ததே கிடையாது. அதனால் உனக்கு வைகுந்தத்தில் இடம் கிடைக்காது. உனக்கு மோட்சம்தான் கொடுக்க முடியும் கர்ணா.
எனக்கு வைகுந்தத்தில் இப்பிறவிலும் இடமில்லை என்றால் நான் எந்த பிறவியில் நான் வைகுந்தத்தை வந்தடைய முடியும் சுவாமி?
இன்னொரு பிறவி மறு பிறவி எடுக்க வேண்டும் கர்ணா.
மறுபடியும் நான் ஒரு பிறவி எடுக்க வேண்டுமா?
ஆமாம் கர்ணா.
எங்கு எவ்விடத்தில் நான் மறுபிறவி எடுக்க வேண்டும்?
எங்கே என்றால் திருச்செங்காட்டான் குடியில் நீ ஒரு சிறு தொண்டனாக பிறக்க வேண்டும்.
ஏய்,
உன்னுடைய மனைவி பொன்மாலை வெண்காட்டு நங்கையாக பிறக்க வேண்டும். உன்னுடைய மகன் விஸ்வகேது சீராளனாக பிறக்க வேண்டும். அப்படி பிறந்து திருச்செங்காட்டான் கோட்டையிலே அன்னக்கொடியை கட்டி வரக்கூடிய ஏழை எளியவர் அனைவருக்கும் அன்னம் இல்லை என்று வாரி வாரி வழங்க வேண்டும். அந்த யுகத்தில் என்னுடைய மைத்துனன் சிவபெருமானால் வைகுந்த பதவி விட உனக்கு சிவ பதவியே வந்து அடையும் கர்ணா.
ஆண்டவா, மறுபடியும் நானும் என் மனைவியும் பிள்ளையும் மறு ஜென்மம் எடுத்து திருச்செங்காட்டான் குடியிலே வருவோருக்கும் போவோருக்கும் அன்னம் இல்லை என்று சொல்லாமல் அன்னக்குடியை நாட்டி அன்னம் அளிக்க வேண்டும் என்றால் எனக்கு இரண்டு வரங்கள் கொடுக்க வேண்டும்.
கர்ணா, ஏ ஏ என்ன வேண்டும் கர்ணா?
வற்றாத செல்வமும் இல்லை என்று சொல்லாத குணமும் எனக்கு கொடுத்தருள வேண்டும் ஆண்டவா.
ஏ அப்படியே தருகிறேன் கர்ணா.
ஆகட்டும், சென்று வாருங்கள் சுவாமி.
சென்று வரட்டுமா?
போங்க போங்க.
இந்த ரணகலத்துல கர்ணனை விட்டு தனிமையாக விட்டு செல்ல மனம் கிடையாது. அதனால் கர்ணா, சிறிது நேரம் உன்னுடைய பக்கமாக அமர்ந்து வா வார்த்தை உரையாடலாமா கர்ணா?
ஆண்டவா, ஒன்றென்ன ஓராயிரம் இருந்தாலும் உள்ளத்தில் ஒன்று வைத்து என்னிடத்தில் பேசாதே. உள்ளத்தில் என்ன இருக்கிறதோ கேளுங்கள்.
ஆகட்டும் கர்ணா,
அப்படியே நான் கூறினாலும் ஆண்டவா, என் மீது உனக்கு கோபம் வேண்டாம்.
எனக்கு எந்த கோபமும் கிடையாது கர்ணா,
இந்த கடைசி நேரத்தில் கர்ணன் இப்படியெல்லாம் பேசிவிட்டானே என்று என் மீது உனக்கு வேண்டாம் ஆண்டவா.
எதுவும் கிடையாது கர்ணா.
அப்படி என்றால் கேளுங்கள்.
கர்ணா, இந்த யுகத்தில் யாராவது உனக்கு சத்துருக்கள் உண்டா கர்ணா?
ஆண்டவா, ஆண்டவா, கரியமாலாய் விளங்கக்கூடிய கோபால கண்ணா, எந்த ஒரு கேள்வியை என்னிடத்தில் கேட்கக்கூடாதோ அந்த கேள்வியை கேட்டு விட்டீர்களே ஆண்டவா.
கர்ணா, ஏன் கர்ணா?
கிரேதா திரேதா யுகத்திலே நான் அரக்கனாக பிறந்தேன். அந்த ஜென்மத்தில் இருந்து என்னை அழிக்க வேண்டும் என்று கங்கணம் கட்டிய சதிகார படுபாவி சண்டாளன் யார் தெரியுமா?
அப்படிப்பட்ட சதிகார சண்டாள பாவி உனக்கு யாரு கர்ணா?
இந்த துவாபர யுகத்தில் கர்ணனாக பிறந்த பொழுது இவனை விட்டுவிடக் கூடாது என்று சதிதிட்டம் தீட்டிய சண்டாள பாவி யார் தெரியுமா?
அப்படிப்பட்ட சண்டாள பாவி உனக்கு யாரு கர்ணா?
ஆண்டவா, அப்படிப்பட்ட கொடுமைகார பாவி நீயே எனக்கு முதல் சத்ரு ஆண்டவா.
கர்ணா, முதல் சத்துருவே நான் தானா? நோறு போய் கேடுதான் வந்துச்சு,
ஆமா கௌதாரியா
நோரால கட்டுச்சு. முதல் சத்துருவே நான் தான். சரி இருக்கட்டும். சரி, இரண்டாவது சத்துரு யாரு கர்ணா?
தெரியாமா என்ன இந்த என்னை பெற்ற என் தாய் குந்தமா தேவி எனக்கு இரண்டாவது சத்ரு.
எப்படி கர்ணா?
கண்ணா, எப்படி என்றால் உன்னை தூதுவனாக விட்டார்கள் பாண்டவர்கள்.
அண்ணா ஆ
தூது வந்தாயே கண்ணா, நீ யாரிடத்தில் தூது போயிருக்க வேண்டும்?
ஆ
துரியோதனிடத்தில் அல்லவா தூது சென்றிருக்க வேண்டும். அதை விடுத்து என் தாயிடத்தில் தூதாக சென்று, அத்தை உன்னுடைய பிள்ளை பாண்டவர்களுக்காக நாடு வாங்கி வர துரியோதனத்தில் செல்கிறேன் என்று உரைத்தாய். கண்ணா, என் பிள்ளை பனிரெண்டு வருடங்களாக காட்டில் திரிகிறார்களே, சன்னியாசி போல் இருக்கிறார்களே, அவனை கொண்டு வந்து நாட்டுக்கு மன்னனாகி நாட்டை ஆள வையடா என்று உரைத்தது என் தாய். அத்தை, உனக்கு ஒரு பிள்ளை நாட்டை ஆள வேண்டுமா அல்லது ஐந்து பிள்ளை நாட்டை ஆள வேண்டுமா என்று கேட்டாய். உலகமறிய எனக்கு இருப்பது ஐவர் ராஜாக்கள் பாண்டவர் தானே, ஒரு பிள்ளை என்று உரைக்கிறாயே யாரடா கண்ணா என்று கேட்டதற்கு, உன் பக்கத்தில் இருக்கக்கூடிய அங்கு நாட்டு மன்னன் கர்ணனே உன் மூத்த மகன் என்று உரைத்தாய். ஐயோ, இது நாள் வரை நம் பிள்ளை என்று தெரியாமல் போய்விட்டோமே, இப்பொழுதே சென்று என் பிள்ளையை அழைத்து வந்து பாண்டவரோடு சேர்த்து வாழ வைக்கிறது என்று என் தாயானது ஓடி புறப்பட்டது. என் தாயின் கரத்தை பிடித்துக் கொண்டு, அத்தே உன்னுடைய பிள்ளையை வந்தால் அழைத்து வா, வரவில்லை என்றால் இரண்டு வரங்களை வாங்கி வா என்று உரைத்தாய். அப்படி என்னடா வரம் என்று கேட்டது. அந்த கர்ணன் களத்தில் இருக்கக்கூடிய நாக கணையை ஒரு கணைக்கு மேல் மறுகணை அர்ஜுனன் மீது விடக்கூடாது என்று ஒரு வரமும், பாண்டவரில் அர்ஜுனை மட்டும் எதிரியாக கருத வேண்டும், மற்ற நால்வரையும் தம்பியாக பார்க்க வேண்டும் என்று இரண்டு வரம் வாங்கி வா என்று உரைத்தாய். அந்த வார்த்தையை கேட்டு என் தாயானது அங்க நாட்டிற்கு ஓடி வந்து, மகனே கர்ணா என்று அழைத்தது. அம்மா, என்னை பெற்றவள் நீதானா என்று கேட்டதற்கு, உன்னை இளம் பருவத்திலே பெற்று ஆற்றில் வீசிய பாவி நான் தானடா, ஊருக்காக பயந்து வீசிவிட்டேன் கர்ணா என்று உரைத்தது. அம்மா, நீ ஆற்றிலே வீசிவிட்டாயே, சரி போகட்டு விடுதாயே என்று உரைக்க, என்னை பார்த்த உடனே அந்த சேலையை கொடுத்தேன். என்னை எப்பொழுது சேலையை மடித்து பெட்டியில் வைத்ததோ அந்த நாக உருவி சேலை எடுத்து கொடுத்தேன். அந்த நாக உருவி சேலை என் தாயானது அங்கத்தில் போர்த்திய உடனே என் தாய்க்கு இளமை வந்து விட்டது. இளமை வந்தவுடனே என் தாயின் சனத்திலிருந்து என்னை பார்த்த உடனே அமிர்தம் வந்தது. அம்மா, பிறந்த பொழுதே இந்த அமிர்தத்தை உண்ணாத பாவியாகிவிட்டேன்.
இப்பொழுதாகிலும் இந்த அமிர்தம் எனக்கு வேண்டும் அம்மா என்று கேட்டேன். இது ஓடி சென்று ஒரு பொற்கிண்ணத்தில் அமிர்தத்தை வைத்து கறந்து வைத்து வருகிறது. தாயானது ஓடி ஒரு பொற்கிண்ணத்தை எடுத்து அந்த பொற்கிண்ணத்திலே அமிர்தத்தை கறந்து வைத்து விட்டு வந்தது. மகனே, நீ சென்று அருந்தடா என்றது. தாயின் அமிர்தத்தை அருந்துவதற்காக ஆவலாக ஓடினேன் ஆண்டவா. நீ என்ன செய்தாய்? ஒரு கருமுனையாக உருவெடுத்து இந்த அமிர்தத்தை இந்த கர்ணன் அருந்து விட்டால் தாய் பாசம் பற்றிக் கொள்ளும், தம்பிமார்கள் மீது பாசம் வந்துவிடும். அதனால் இந்த அமிர்தத்தை இவன் உண்ணக்கூடாது என்பதற்காக அந்த பாலை கீழே தட்டி விட்டாய். ஓடி பார்த்தால் பொற்கிண்ணத்தில் அமிர்தம் கிடையாது. அம்மா, அமிர்தம் இல்லை என்று உரைத்தேன். மறுபடியும் என் தாய் ஓடியது பொற்கிண்ணத்தில் அமிர்தத்தை பீச்சி வைக்க. ஓடி சென்று பார்த்தால் என் தாய்க்கு முதுமை வந்து விட்டது, இளமை போய்விட்டது. என் தாயானது ஓடி வந்து அழுதது, மகனே, இப்படிப்பட்ட நிலைமை ஆகிவிட்டேனடா செல்வமே. அம்மா, பிறந்த பொழுதே இந்த அமிர்தத்தை உண்ணாத பாவினான், எனக்கு இப்பொழுதும் அந்த அமிர்தம் கிடைக்காது. எப்பொழுது நீ ஆற்றில் வீசினாயோ அப்பொழுதே உனக்கு நான் மகனும் அல்ல, எனக்கு நீ தாயும் அல்ல. வேண்டாம் அம்மா, நீ கண்கலங்காதே என்று என் தாயிடத்தில் உரைத்தேன். பிறகு என் தாயானது, மகனே வாடா, இல்லத்திற்கு போகலாம், உன் தம்பிமார்களை ராஜாக்களுக்கு அண்ணனாக நீ இருந்து இந்த நாட்டை ஆளடா என்று உரைத்தது. அம்மா, உப்பிட்டவரை உள்ளளவு மறைக்க மாட்டேன் தாயே. செஞ்சோற்றை கடத்திருப்பதற்காக இங்கிருந்தே என் காலம் கழிக்கட்டும் அம்மா, நீ போய் வாருங்கள் என்று அழைத்து அடை உரைத்தேன். அப்படி என்றால் இரண்டு வரம் வேண்டும் கர்ணா என்றது. அம்மா, என்னை நாடி வந்து கேட்டவர்களுக்கு இல்லை என்று சொல்லாமல் வாரி வாரி கொடுத்தேன். உனக்கு தானா இல்லை என்று சொல்லப் போகிறேன்? உனக்கு என்ன வேண்டும் என்று கேட்டேன். பாண்டவரில் ஐவரில் ஒருவனை மட்டுமே நீ எதிரியாக பார்க்க வேண்டும், உன் தம்பி அர்ஜுனனை. அவன் மீது நாகாத்திரத்தை ஒரு கணைக்கு மேல் மறுமுறை உபயோகப்படுத்தக் கூடாது என்று ஒரு வரமும், மற்ற நால்வரை தம்பியாக பார்க்க வேண்டும் என்று இரண்டு வரம் கேட்டது. அப்படியே என் தாய் கழித்தேன். என் தாயிடத்தில் நான் இரண்டு வரம் கேட்டேன். அம்மா, நான் தான் உன் பிள்ளை கர்ணன் என்று இந்த உலகத்திற்கும் என் தம்பிமார்களுக்கும் என் உடலில் உயிர் இருக்கும் வரை நீ வெளியே விடக்கூடாது, தெரியப்படுத்தக்கூடாது அம்மா என்று ஒரு வரமும், இரண்டாவது வரம், அம்மா என் உடலில் இருந்து இந்த உயிரானது போய்விட்டால் தாயே, என்னை அனாதை பிணமாக அந்த ரணகலத்திலே விட்டு விடாது அம்மா. அப்பொழுது ஓடி வந்து உன் மடி மீது எடுத்து வைத்து அழுதால் இந்த உலகத்திற்கு நீ தெரியப்படுத்த வேண்டும், குந்தியின் மகன்தான் கர்ணன் என்று இந்த உலகத்திற்கு பறைசாற்ற வேண்டும் அம்மா. அப்படி என்று என் தாயிடத்தில் இரண்டு வரம் வாங்கினேன். என் தாய் மட்டும் அர்ஜுனன் மீது மறுகணை விடக்கூடாது என்று ஒரு வரத்தை வாங்காமல் இருந்திருந்தால், மறுமுறை இந்த நாகாத்திரத்தை விட்டிருந்தால் அவன் பாதாளத்தில் இருந்தாலும் விட்டிருக்காது. அதனால் என் தாய் எனக்கு இரண்டாவது சத்ருவாண்டவன்.
மூன்றாவது சத்துரு யாரு கர்ணா?
வந்தானே கூறு பரசுராமர்
என் குருவாக விளங்கக்கூடிய பரசுராமர் எனக்கு மூன்றாவது சத்ரு.
எப்படி கர்ணா?
அவரிடத்தில் பாடம் கற்க சென்றேன். ஒரு சத்திரனுக்கு பாடம் கற்றுத் தர மாட்டேன், ஒரு அந்தணனுக்கு மட்டும் பாடம் கற்றுத் தருவேன் என்று உரைத்தார். நானோ என் உருவத்தை மாற்றி அந்தணனாக சென்றேன். சகல வித்தைகளையும் கற்றுக்கொண்டேன். ஒரு நாள் உறக்கம் வருகிறது என்று உரைத்தார். நானும் துடையை தலையனாக கொடுத்தேன். கண்ணா, இந்த குருசாவை உனக்கு வாங்கி கொடுக்க வேண்டும் என்பதற்காக கருவண்டாக உருவத்தை என் துடையை துளைக்கின்றாய். வழிபொறுத்து நித்திரை கலைக்கக்கூடாது, குருவின் நித்திரை கலைக்கக்கூடாது என்று மனம் பொறுத்தேன். என் துடையில் இருந்து உதிரமானது ஓடி வந்தது. இந்த உதிரம் என் குரு மீது பட்டது. குருவானவர் கண் திறந்து பார்த்தார். அந்தணனாக இருந்தால் காத வழி ஓடியிருப்பானே, நீ யாடா என்றார். ஐயா, உன்னிடத்தில் பாடம் கற்க வேண்டும் என்று பொய் சொல்லி இந்த கர்ணன் பாடம் கற்றேன் ஐயா என்று உரைத்தேன். அட பாவி, பொய் சொல்லி நீ பாடம் கற்றதால் நான் கற்றுக் கொடுத்த வித்தை அனைத்து உனக்கு பொய்யாகவே போக வேண்டும் என்று சாபத்தை கொடுத்தார். அவர் கொடுத்த சாபம் எத்தனை முறை விட்டாலும் அர்ஜுனன் மீது ஒரு கணை கூட சென்று விடவில்லை, பாதியிலே கருகி போய்விடுகிறது. என் குருவானவர் சாபத்தை கொடுத்ததால் எனக்கு அவர் மூன்றாவது சத்ரு வாண்டவன்.
நான்காவது சத்துரு யாரு கர்ணா?
லந்தானி
காம காமதேனு காமதேனு
காமதேனென்ற கோபுமே ஒரு கருணாசத்துருவானாலே சுவாமி.
காமதேனு எனக்கு நான்காவது சத்ரு.
எப்படி கர்ணா?
அங்க நாட்டு வீதியிலே தேர்பவனை செய்து கொண்டிருந்தேன். அந்த நேரத்தில் கண்ணா, இந்த காமதேனிடத்தில் இவனுக்கு சாபத்தை பெற்றுத்தர வேண்டும் என்பதற்காக கன்று பசுவின் கன்று குட்டியாக உருவெடுத்து ஓடி வந்து என் தேர்காலில் அகப்பட்டு இறந்து விட்டது போல இருக்க அந்த பசுவானது பார்த்தது. அட பாவி, ஆணவத்தோடு தேரை செலுத்தி என் பிள்ளையை கொன்று விட்டாயே. எந்த தேர்தட்டில் என் பிள்ளையை கொன்றாயோ அதே தேர்தட்டிலே உன் உயிர் போக வேண்டும் என்று காமதேனு சாபத்தை கொடுத்தது. அந்த காமதேனு கொடுத்த சாபம்.